FAIRA update செய்திகள். பத்திரப்பதிவு முடிந்த நாளிலேயே பொதுமக்களுக்கு ஆவணங்களை உடனடியாக வழங்க வேண்டும், அமைச்சர் மூர்த்தி அறிவுறுத்தல். செய்தியை விரிவாக காண்போம். சென்னை நந்தனம் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அலுவலக வளாக கூட்டரங்கில் நேற்று வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி தலைமையில் அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர், தனித்துணை ஆட்சியர் மற்றும் உதவி செயற்பொறியாளர்களின் பணித்திறன் மற்றும் வருவாய் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடந்தது. அனைத்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட வருவாயை அடையவும் அரசின் வருவாயை கூட்டுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அமைச்சர் அறிவுறுத்தினார். சார் பதிவகங்களில் ஆவணப்பதிவுக்கு வரும் பொதுமக்களுக்கு ஆவணப்பதிவு முடித்த எவ்வித குறைபாடும் இல்லாத ஆவணங்களை பதிவு நாளன்று திரும்ப அளிக்க அறிவுறுத்தப்பட்டது. சார் பதிவாளர்களால் பரிசீலனை மற்றும் இதர காரணங்களுக்காக நிலுவை வைக்கப்பட்ட ஆவணங்கள் சீராய்வு செய்யப்பட்டதில் நிலுவை எண்ணிக்கை கணிசமான அளவில் குறைத்திட அறிவுறுத்தப்பட்டது. மேலும் சார் பதிவகங்களில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளான வில்லங்கச் சான்று வழங்குதல், சான்றிட்ட நகல்கள் வழங்குதல் ஆகியவற்றை குறித்த காலத்திற்குள் பொதுமக்களை அலைக்கழிக்காமல் வழங்க அறிவுறுத்தப்பட்டது. இதுகுறித்து துணை பதிவுத்துறை தலைவர்கள் மற்றும் நிர்வாக மாவட்ட பதிவாளர்கள் தொடர் கண்காணிப்பு மேற்கொண்டு இதில் சுணக்கம் ஏற்படாமல் சேவை வழங்குவதை உறுதி செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. கூட்டத்தில் வணிக வரித்துறை ஆணையர் ஜெகநாதன், பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் மற்றும் பதிவுத்துறை உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.